மரம் கொய்யா மரம் என்ன சிறப்பு? கொய்யா தரும் நிறையா சொல்லுவீங்க. பல்லு வலி வந்தோன்னா அப்போலோ ஆஸ்பத்திரி போகக்கூடாது. இந்த குழந்தை இந்த மாதிரி ஆள் கொண்டு சாப்பிட்டு பார்ப்போம். வாயில் போட்டு மெல்லு. இது இரவுலேயே ஆக்சிஜன் கொடுக்கும். எந்த மரம் கொடுக்கும்?
இரவுலேயே கொடுக்கும்.
தாத்தா சொல்லுவார், இரவுல மரத்துங்களை படுக்காத பேய் வரும்னு.
ஆ.
அப்போ ராத்திரியில் கார்பன் டை ஆக்சைடு தான் கிடைக்கும், ஆக்சிஜன் கிடைக்காது. அப்போ இதை பாருங்கள், இதை ஏன் நீங்கள் படிச்சீங்கன்னா உங்களுக்கு அறிவு அதிகமாக வரும். அத்தி மரம் என்ன கேட்டிங்கன்னா, எல்லா மரம் பூ பூக்க இது தேவைப்படும். எது? ஒரு மரம் பூ பண்ணா தேவைப்படும், பட்டாம்பூச்சியும் தேனும் தேவைப்படும்.
மகரந்த சேர்க்கை.
ஆனால் அத்தி மரத்துக்கு மட்டும் குலைவு இருந்து இதில் ஒரு 21 வகை இருக்குது.
நிறைய பேர் வந்தா
இப்போ கொரோனா கொரோனான்றாங்க. 5 வில்வம், 5 மிளகு, 5 சீரகம், நம்ம நாட்டில் வேப்பிலை, வில்வம், வேப்பிலை, துளசி. இதை டெய்லி காலை காலை ரெண்டு ரெண்டு முறை சாப்பிட்டீங்கன்னா எந்த கொரோனாலும் வராது. கொரோனா ஏன் வருது? உடம்புல நோய் எதிர்ப்பு கூட்டணும். மிளகு, சீரகம், நம்ம நாட்டில் முருங்கைக்கீரை 300 வகை நோய் தடுக்கும். வாரத்துக்கு 3 முறை முருங்கைக்கீரை சாப்பிடுங்க. முடக்கத்தான், வாதநாராயணன், கேவுரு போட்டு சாப்பிடுங்க, எந்த நோயும் வராது. அநேகமாக இதில் யார் யார் பரோட்டா சாப்பிட்றவங்க அவங்களாம் பரோட்டா யார் கட்டிடணும். யார் யார் வீட்டில் பெரிய பெரிய ஐயர் வீட்டில் இந்த நாமம் போட்டுக்கிற எட்டியார் போன கூட சுற்றுவாங்க. 4 மணிக்கே சுற்றுவாங்க ஈரத்தனோட. அந்த செடி இருந்தால் ஒரு 20 மீட்டருக்கு என்ன கொடுக்கும்? ஆக்சிஜனை கொடுக்கும். அப்போ சளி வந்துக்குது, அப்போலோ போடலாமா? 4 மரம் தான் இது. இது என்ன மரம் சொல்ல முடியுமா? இது மாங்காய் மரமா?
மாங்காய் மரம்.
மகாகனி.
ஆ, சூப்பர்.
மகாகனி.
ஐயாவோட பேரை குடிச்சிங்க. மகாகனி.
பின்னாடி பின்னாடி செடிடா.
இல்லை, செடி இருக்கு, நெல்லிக்காய் செடி இருக்கு பின்னாடி.
மகாகனி இது நம்ம நாட்டு மரம் இல்லை. மகாகனி ஒன்று மாங்காய் தேங்காய் காய்க்கு நேசிக்கக்கூடாது. இது அமெரிக்கா ஜார்ஜ் புஷ் அரண்மனையில் கதவாக இருக்குது. நான் முகத்தை பார்க்கலாம். நேற்று கூட ஐயா தோட்டத்துக்கு ஒரு 5 மரம் கொடுத்துருக்குறோம். முர்சீதா, முர்சீதா வந்தால் புத்துநோய்க்கு மருந்து.
ம்.
முர்சீதா அந்த தலையை கொதிக்க வச்சு திராட்சை பழம், விதை இல்லாத பழங்களை சாப்பிடக்கூடாது. அப்போ என்ன ஆகும்? குழந்தையே உருவாவார். சார் இது சீரியஸ் சார், 300 வருஷம் ஏமாற்றுவான். அதை கம்ப்ளீட் எடுத்து மூஞ்சிலே அடிக்கணும். பழத்தை எப்படி அடிக்கணும்?
மூஞ்சி மேலே
யாரா ஏமாத்த? திருவள்ளுவர் எங்களுக்கு அறிவு அதிகமாக இருக்குதுடா, சீதா பழம் விதையதானா உடம்புக்கு ஆரோக்கியம், பின்னால் வாரிசு உருவாக்குன்னு சொல்லணும். புரியுதா? சீரியஸ் பழம்னு சொல்லுவான் சார். நான் பேர் தாண்டி கடுக்காய் நெல்லிக்காய். நீங்கள் டெய்லி ஒரு நெல்லிக்காய் சாப்பிட்டீங்கன்னா என்ன பண்ண மாட்டீங்க, எந்த நோயும் வராது. அவன் என்ன பண்ணாங்க? அதிகமான நெல்லிக்காய் கொடுத்தாங்க. ஏன் கொடுத்தாங்க? ஒரு ராஜா நல்லா இருந்தால் ஊர் நல்லா இருக்கும். ஒரு காலத்தில் ஒரு ஜோர கைத்திட்டுங்க. இது போல் இளைஞர் தான் எனக்கு தேவை. புரியுதா? ஒரு 5 பேரை கொண்டாந்தால் திருவள்ளூர் நாங்கள் 5 கோடி மரத்தை வச்சுருவோம். இந்த நாவப்பழம் என்ன சிறப்புன்னு கேட்டால் நிறைய வகை இருக்குது. ஒரு 2000 பேர் என்ன பெரிய விழா
ஏதாச்சும் என்ன செய்ய முடியும்?
என்ன என்ன தலை தேய்ச்சிக்கோங்களா?
பயோடீசல் என்ன விலை விற்கிது? பெட்ரோல் டீசல் 100 ரூபாய்க்கு.
99 ரூபா 85 காசு பெட்ரோல்.
ஆமாம். இந்த மரத்தை நம்ம வளர்த்தா திருவள்ளூர் மாவட்டத்துக்கு ஒரு 5 கோடி மரங்களை வச்சிங்கன்னா பயோடீசல் 10 ரூபாய்க்கு விற்கலாம். புண்ணாக்க விவசாயத்துக்கு பயன்படுத்தலாம். இந்த விதையை எடுத்து அண்ணாக்காவில் கட்டிங்கன்னா அது தேய தேய உங்களுக்கு இரும்புலாம் வராது. தாத்தா கட்டுவார், பேத்தி பேரனுக்கு அந்த விதையை எடுத்தும்போது சின்ன ஓட்டை போடுவோம், தாத்தா கட்டுவார்.
ஆமாம், அந்த காலத்தில் கட்டுவாங்க குழந்தைங்களுக்கு.
பேத்தி நல்லா இருக்கணும்ல. மக்களுக்கு போனவங்க யார் யார்? அங்கே போனீங்கன்னா பெரிய பெரிய மரமாக இருக்கும். இது சிறப்பு என்ன தெரியுமா? இப்போ இடி வருதுன்னா சொல்லுவீங்க, அர்ச்சனா அர்ச்சனா. அந்த மரம் இடி வருமுன்னா சொல்லுவீங்க. தாத்தா பாட்டு சொல்லுவாங்க, ஐயெல்லாம் சொல்லுவாங்க.
அர்ஜுனா அர்ஜுனா
அந்த இடி வருமுன்னா சொல்லணும் அர்ச்சனா.
அர்ஜுனா அர்ஜுனா.
அப்போ இந்த மரம் இந்த பேர் தான், அவர் வந்து பாதுகாப்பார். இந்த இடியை உள்வாங்கி வேர் வழியாக உள்ளே போயிடும். இவ்வளோ சிறப்பான மரம் பாரு. பெரிய மரமாக வரும். மற்ற மரம் பட்டு போயிடும். தென்னை மரம் என்ன ஆகும்?
பத்து போயிடும்.
ஆ சூப்பர் ஹெல்தி. ஆனால் இந்த மரம் பட்டு போகாது. அதை உள்வாங்கி வேரில் இன்னொரு மரம் இருக்குது, ஆத்தி மரம் ஒரு மரம் இருக்குது. அது இடியை உள்வாங்கி வெளியே கொடுத்துரும். இப்போ காற்றுலாம் அதான் இடி உழுதா? விழாது. ஏன்னா அந்த பரவலாகிடும். தென்னை மரம் எங்கெங்கே வச்சுக்கிறானோ அவங்களுக்கு தலைவலி. இடி வந்து அந்த தென்னை மரம் விழும். வாங்க. ஏன்னா அடுத்து இன்னொரு மரம், அடுத்த மரம் வாங்க வாங்க வாங்க. அது ஒரு பூவரச மரம் இருக்கும், ஹைபிரிட் பூவரசு. ஆ என்ன மரம் சொல்ல முடியுமா? ஐயா சொல்லுவார். ஆமாம், மந்தாரம். மந்தாரம் கிடையாது. அந்த காலத்தில் திருப்பதிக்காக நடந்து போயிருப்பில்லை, நடந்து போக மாட்டீங்க. இடத்துல பஸ்ஸில் ஏறி போடுவீங்க. அப்போ நடந்து போகும்போது கட்டு சோறு கட்டி போவாங்க. அப்போ முறுக்க இலை, என்ன இலை இது? இந்த இலையில நீங்கள் சாப்பிட்டு பண்ண வச்சுருவாங்க. கொசு வராது, இடியை தடுக்கும். இப்போ என்ன வேலை அதிகமாக மோடி வருத்தப்படுறாரு, நம்ம பொருளாதாரம் உயரம் உயரம்னு சொல்லிட்டு 1 கோடி இலப்பு மரம் வச்சிங்கன்னா யாரும் எண்ணெய் காசு போட்டு வாங்க வேண்டிய அவசியம் வராது. போங்க.
நிறைய பேர் வந்தா ஆக்சிஜன் பற்றாக்குறை ஏற்படும். அதனால அதை கட்டி வச்சாங்கன்னா ஆக்சிஜன் நம்மளுக்கு நிறைய கிடைக்கும்.
சூப்பர் சூப்பர். வாங்க, உங்கள் பேர் குறிங்க. வாங்க வாங்க வாங்க. உங்கள் பேர் குறிங்க.
மூணாவது ப்ரைஸ்
உங்கள் பேர் என்ன? ஆ, ஒரு மனிதனுக்கு தேவையான ஆக்சிஜனை 3 மாதம் நான் மா இலை கொடுக்கும்.
அறிவாளி ராணி.
எவ்வளோ? ஒன்று இவன் சொன்னால் நல்லா கிருமி நாசினி நம்பர் 1.
ஆ.
அடுத்து ஆக்சிஜன் கொடுக்கும். இப்போ நம்ம நம்ம.